POTHIGAIMALAR Web டிவிக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. விழுப்புரத்தில் இன்று காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வபெருந்தகை எம்எல்ஏ செய்தியாளர்களுக்கு பேட்டி.
இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய
மைக் டவுன் பண்ணுங்கப்பா, கீழே டவுன் பண்ணு,
அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக
டவுன் பண்ணு,
கொஞ்சம் டவுன் பண்ணி வைங்கப்பா.
அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது வாக்கு திருடாக இருக்கட்டும், பேச்சுரிமை பறிப்பதாகட்டும், எழுத்துரிமையை பறிப்பதாகட்டும், மக்களுடைய பணத்தை பண மதிப்பீட்டு மூலமாக பிடுங்குவதாகட்டும், ஜிஎஸ்டி வரியை நாற்பது விழுக்காடு வரை உயர்த்தி மக்களுக்கு வரி சுமையை சுமத்துவதாகட்டும், ஒன்றிய அரசு தொடர்ந்து மக்கள் விரோத ஆட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
மைக்கை டவுன் பண்ணுப்பா, கீழே டவுன் பண்ணு,
ஒரு முக்கியமான செய்தியை இன்று நான் சொல்லவிருக்கிறேன்.
மைக் டவுன் பண்ணு.
நம்முடைய மேதகு நம்முடைய மேதகு முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர் எங்கே இருக்கிறார்? ராஜஸ்தானில் உள்ள நண்பர்கள் எல்லாம் இரண்டு நாட்களாக அவர் ராஜினாமா செய்ததிலிருந்து வெளியே வரவில்லை. அவர் எங்கே இருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் அவரை எங்கேயாவது சிறைபிடித்திருக்கிறார்களா? எங்களுடைய மேனாள் குடியரசு துணைத் தலைவரை எங்களிடம் காட்ட வேண்டும் என்ற குரல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த தேசத்தினுடைய மேனாள் குடியரசுத் தலைவர் ஒருவேளை அவரை பாஜக அரசு வெளியே கொண்டு வர மக்களிடம் அவர் செல்வதை தடுப்பார்களானால் இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் இயங்குகின்ற ஆட்சியா அரசா என்பதை பாஜகவுடைய தலைவர்கள் சொல்ல வேண்டும்.
இல்லை ஏன்டா நானே பிடிச்சிக்கிறேன்டா.
ஏன் அவரை வெளியே வரவிடாமல் தடுத்து இருக்கின்ற சக்தி யார்? இதுவரை அவர் வாய் திறக்கவில்லை, அவர் வெளியில வரவில்லை. நேற்று கூட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவரை பற்றி பேசுகிறார். அப்பொழுது என்றால் ஜெகதீப் தன்கர் மேனாள் குடியரசு துணைத் தலைவர் எங்கே இருக்கிறார்?
என்கிட்ட விட்டு விட்டுரு, நானே பிடிச்சிக்கிறேன் விடு. நீ ஏன் நானே பிடிச்சிக்கிறேன் விடு.
ஒருவேளை அவரை இந்திய நாட்டு மக்கள் பார்க்க விடவில்லை என்றால், பார்க்க இயலவில்லை என்றால் நாங்கள் ஆபிஎஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்ய வேண்டியிருக்கும். உடனடியாக பாஜக தலைவர்கள் எங்களுடைய மேனாள் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்களை மக்களிடம் காட்ட வேண்டும். இதுதான் இன்று இந்தியா முழுவதும் பேசப்படுகின்ற செய்தியாக இருக்கிறது. அவர் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், நலமாக இருக்கிறாரா என்பதை நாங்கள் எல்லாம் பார்க்க அவளோடு இருக்கிறோம்.
பாலா கொஞ்சம் இறக்கி.
ஏன் அவரை மறைத்து வைத்திருக்கிறீர்கள்? எதற்காக வாய் திறக்கவில்லை? எதற்காக ராஜினாமா செய்தார்? ராஜினாமா செய்வதற்கு நெருக்கடி கொடுத்தது யார்? இப்படியெல்லாம் இளைஞர்களிடம், குறிப்பாக அவர் ஒரு சட்டக்கல்லூரியில பயின்று மாணவராக இருந்து வழக்கறிஞராக பணிபுரிந்தவர். அப்ப வழக்கறிஞராக இருப்பவருக்கு இந்த தேசத்தில் பாதுகாப்பு இருக்கிறதா? மேலாள் குடியரசு துணைத் தலைவருக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? அவரை வெளியே கொண்டு வந்து காட்டுங்கள் என்று ஒன்றிய அரசிற்கு நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைத்தோம்.
சார், பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தொன்பது சதவீத வாக்குகள் பெற்று அஹ், அதாவது ம- பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெறும் அப்படின்னு அமித்ஷா பேசுறாரு சார். அது எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த முப்பத்தி ஒன்பது கூட்டணி எந்த அரித்தமெட்டிக் எந்த ஒரு கணக்குன்னு தெரியல. எங்க கணக்கு இந்தியா கூட்டணி ஐம்பது விழுக்காடுக்கு மேல வலிமையான வாக்குகளை பெற்றிருக்கு. மக்களிடம் செல்வாக்குள்ள கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. Thank you.
Karnataka தர்மசாலாவில் இந்த கோயில் இஷ்யூ வந்து திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு ஜனார்த்தன் சொல்லியிருக்காங்க.
அது தெரியல, நான் அதை பார்க்கல, நான் பார்த்துட்டு சொல்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள பொதிகை மலர் வெப் டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.